ஐயோ மறந்துட்டேன், இதெல்லாம் சின்ன வயசுல விளையாடி பார்ப்போம் நெல்லிக்காய் வச்சு. இன்னைக்கு நெல்லிக்காய் வச்சு சூப்பரா நம்மளுடைய ஹேருக்கு, ஞாபக சக்தி அதிகமாக்குறதுக்கு, ஸ்கின்னுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு ரெசிபியோட வந்திருக்கேங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க.
இதை செய்யறதுக்காக நான் அஞ்சு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறேன். முழு நெல்லிக்காவாக போட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது இந்த கிளாஸ் ஜாரில் இந்த நெல்லிக்காய் போட போகிறேன். இதில் நான் டடன் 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 இதை ஊற்ற போகிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம், வெல்லம் கரைச்ச தண்ணி. இதை நான் வந்து இந்த நெல்லிக்காய்க்குள்ளே ஊற்றி வைக்க போகிறேங்க. இப்போ நம்ம கடையிலெல்லாம் வெல்லம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ வந்து கருப்பாக நமக்கு கிடைக்காது. இது பழகிய வெல்லத்துக்கும் கூட இந்த மாதிரி ஒரு கலர் வரும்னு சொல்லுவாங்க.
இந்த நெல்லிக்காயில நம்ம வந்து கையே வைக்கக்கூடாது. எத்தனை நாளைக்கு தெரியுமா? அஞ்சு நாளைக்கு. அஞ்சு நாளைக்கு இதை தொடாம அப்படியே மூடி வச்சு ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், வெளியிலே வச்சுக்கிட்டா போதும். இதுல நான் முக்கியமான இன்னொரு விஷயம் ஆட் பண்றேன். அது என்னன்னு பாருங்க. இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம், நல்ல வாசனைக்காக ஒரு விஷயம் நான் ஆட் பண்ண போறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் இதுல நாலு நான் ஆட் பண்ண போறேன். அப்படியே ஆட் பண்ணிட்டு நல்லா ஷேக் பண்ணி அப்படியே வச்சுக்க போறேன். அஞ்சு நாளைக்கு இந்த நெல்லிக்காவை தொடக்கூடாது, சரியா? அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் நல்லா வந்து ஊறி இருக்கும். சர்க்கரை பானியில் ஊறி ரொம்ப டேஸ்டாக ரொம்ப ருசியாக உங்களுக்கு இது சாப்பிடும்போதே லைக் ஒரு நல்ல விஷயத்தை நான் உடம்புக்குள்ளே எடுத்துக்கிறேன். என்னோட ஹேர் க்ரோத்துக்கு, என்னோட ஸ்கின்னுக்கு, என்னோட என்னோட பாடியில் அதிகமாக நல்ல பிளட் சுரக்கிறதுக்கு, அப்புறம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காவை ஞாபகப்படுத்தி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது சொல்கிற என்னையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.